ஒரு காலத்தில் பச்சை நிறத்தில் ஜொலிக்கிற ஒரு அழகான பள்ளத்தாக்கில் மென்மையான தென்றல் மாத்திரமே பேசிக் கொண்டிருந்த ஒரு அதிசய உலகம் இருந்தது. அங்கு மூன்று ஆட்டுக்குட்டி சகோதரர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் அனைவரும் Billy Goats Gruff என்று அழைக்கப்படுபவர்கள். அவர்களில் பெரியவன் புரூனோ, தைரியம், அமைதி, வலிமை. நடுத்தரவன் பென்னி, புத்திசாலித்தனமானவன், வேகமானவன், சுறுசுறுப்பானவன். அவர்களில் சிறியவன் போபோ, பச்சிளம் குழந்தை போல அமைதியான, இனிமையான, அன்பானவன். அவர்களின் மேடு ஒரு காலத்தில் நிறைய பச்சை களைகளால் நிறைந்திருந்தது. ஆனால் காலம் மாறியது. களைகள் வாடத் தொடங்கின. பூக்கள் மலராது வாடின. பாய்ந்தோடிய நதி இப்போது ஒரு நெல்லிக்காயின் அகல அளவுக்கு மட்டுமே ஓடியது. ஆட்டுகள் உணவின்றி பலவீனமடைகிறார்கள். ஒரு பொன்மாலை பொழுது வானம் இளஞ்சிவப்பு நிறத்தில் துளிர்க்கும் போது புரூனோ தனது இரண்டு சகோதரர்களையும் அழைத்தான். நம்முடைய புதிய இல்லம் மந்திர புல்வெளிதான் என்றார் அவர் மெதுவாக. அங்கே பசுக்கள் போல மென்மையான புல், தேனினும் இனிய காற்று, நிறைய உணவு உள்ளது. ஆனால் அதற்காக நாம் ஒரு பழைய கல்லு பாலத்தை கடக்க வேண்டும். அந்த பாலத்திற்கு கீழே யார் இருக்கிறார்கள் தெரியுமா? நூறு ஆண்டுகளாக அந்த பாலத்தை காத்து வரும் ஒரு வல்லமை பொருந்திய ட்ரோல், கோர்கமுண்ட். அவன் உடலில் பச்சை பாசி, தலைமுடியில் கொடிகள், கண்களில் நீல ஒளி. மந்திரத்தை உணரும் சக்தி அவனிடம் இருந்தது. அவன் தவறானவன் இல்லை. ஆனா ஒரு பிரச்சனை, அவன் ரொம்ப கோபம் வரும் மனிதன். சத்தம் பிடிக்காது. தூக்கத்தில் யாராவது தொந்தரவு செய்தால் அவன் கத்துவான். அதில் கூட அவனுக்கு மிகவும் பிடிக்காத சத்தம் ஆட்டின் கிளாக் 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 என்னும் நடை. ஆனா ஆட்டுக்குட்டிகள் கைவிடல. அவர்கள் வெளியேற வேண்டும். பாலத்தின் முதல் படியில் இயல் மெல்லிய சத்தத்துடன் போபோ நடந்தான். Tip dub, tip dub. அதே நேரத்தில் கீழே இருந்து பெரிய ஒரு குரல் எழுந்தது. யார்தான் என் பாலத்தில் நடப்பது? யார் என் தூக்கத்தை கெடுத்தது? போபோ துடித்தாலும் துணிந்து சொன்னான். நான் தான் சிறிய போபோ. எனக்கு எதுவும் தெரியாது. நான் மந்திர புல்வெளிக்கு போகணும். ட்ரோல் அவனை மேலே பார்த்து நக்கலாக சிரித்தான். இவ்வளவு சின்ன ஆட்டா? ஒரு முறுக்கிலேயே விழுங்கி விடுவேன்.
போபோ நினைத்தான், அன்பாக பேசு. ஐயா ட்ரோல், நான் ரொம்ப சின்னவன். ஆனா என்னோட பெரிய அண்ணன் பென்னி வந்து கொண்டிருக்கான். அவன் ரொம்ப பெரியவன். ட்ரோலின் கண்கள் பிரகாசித்தன. அப்படியா? சரி, செலுடா. அடுத்த புட்ட பெரிய ஆட்டை அனுப்பு. போபோ மகிழ்ச்சியுடன் ஓடி மறுபக்கத்திற்கு சென்றான்.
பென்னி உற்சாகமாக பாலத்தில் நடந்து சென்றான். கிளிப் கிளாப், கிளிப் கிளாப், ட்ரோல் மீண்டும் பாய்ந்து வந்தான். ஆம், நீயே அந்த பெரிய ஆட்டு. பென்னி சிரித்து மரியாதையுடன் வணங்கினான். ஐயா, நான் பெரியவன் அல்ல. என்னோட பெரிய அண்ணன் புரூனோ தான் ரொம்ப பெரியவர். நீங்க அவனை காத்திருங்க, அவர் இரட்டிப்பு பெரியவர். ட்ரோல் வாயில் நீர் விட்டான். இரட்டிப்பா? சரி, நீ போ. பென்னி போபோவின் பக்கம் வந்து கிசுகிசுத்தான். அவன் பிலீவ் பண்ணிட்டான். புரூனோ மெதுவாக பாலத்தில் வந்தான். சூரிய ஒளி அவன் மேல் பொங்கியது. ட்ரோல் கடும் கோபத்துடன் எழுந்தான். இப்போ நான் உன்ன. ஆனா புரூனோ அமைதியாக சொன்னான், கோர்கமுண்ட், நீ ராட்சசம் அல்ல, நீ ஒரு காவலன். நீ இந்த பாலத்தை ஆண்டுகளாக காக்கிறாய். உன்னாலும் இல்லை, உன்னை யாரும் நண்பனாக பார்த்ததே இல்லை. ட்ரோலின் கண்கள் நடுங்கின. நான் நான் காவலனா? ஆம் என்றான் புரூனோ. ஆனா நீ கனிவை மறந்துட்ட. நண்பன் கிடைக்கல, அதனால்தான் நீ கோபமாக இருக்கிறாய். ட்ரோல் மெதுவாக அழுதான். முதல் முறையாக யாரோ அவனை ஒரு நல்ல உள்ளம் என்று சொன்னார்கள். புரூனோ தன் குழம்பை நீட்டினான். நண்பனாயிருப்பாயா? ட்ரோல் மெதுவாக அவன் கையை தொட்டான். அந்த நேரமே அவன் உடலில் பச்சை ஒளி பரவியது. இதயம் ஒளிர்ந்தது. நான் உங்களோட நண்பனாகிறேன் என்று அழுதான். அவர்கள் பாலத்தை கடந்தவுடன் உலகமே மாறிப்போனது. களைகள் பச்சை பட்டு அலைகளைப் போல அசைந்தன. பூக்கள் தங்கள் ஒளியை தானே வைத்திருந்தன. தீப்பொறிகள் பகலிலேயே நட்சத்திரங்களைப் போல மிதந்தன. போபோ புல்வெளியில் உருண்டு விளையாடினான். பென்னி குகைகளையும் நீர்வீழ்ச்சிகளையும் ஆராய்ந்தான். புரூனோ உயர்ந்த மலைமேல் நின்று தனது சகோதரர்களை பார்த்து சிரித்தான். ட்ரோல் இனி கீழே மறைவதில்லை. பாலத்தின் மேல் அமர்ந்து பயணிகளுக்கு கை காட்டி மாஸ் ஹார்ட் என்ற நல்ல உள்ளம் கொண்ட ட்ரோல் என்று அழைக்கப்பட்டான். அன்றுதான் ஆட்டுக்குட்டிகள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். ட்ரோலும் அவர்களின் குடும்பத்தின் ஓர் அங்கமாய் விட்டார். அவர்கள் உலகத்திற்கு சொல்லிக் கொடுத்த செய்தி, அன்பு எந்த உள்ளத்தையும் ஒளிர செய்கிறது. தைரியம் புதிய நட்புகளை உருவாக்குகிறது. ஒரு சாதாரண பாலமே மந்திரமான வாசலாய் மாற முடியும். அவர்கள் எல்லோரும் என்றென்றும் மந்திரமான வாழ்வு வாழ்ந்தார்கள்.